திறங்கள் தருகிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றியங்கள் விடலையே போற்றி வப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றியங்கள் நின்மலா போற்றி போற்றி போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாய செய்ய செய்ய போற்றி போற்றி போற்றியன் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றினின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி போற்றினின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்த்தி காற்றிய மானன் வானம் இரு சுடரு கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டுகொண்டருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடலிது களைந்தி தொல்லை உம்பதந்தருள் போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குள் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ் கண் மங்கையோர் பங்க போற்றி விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வு ஆற்றகிலேன் எம்பிரான் இழுத்திட்டேனே இழிந்தன என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி விழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடியு வாழ்வு போற்றி உம்பர் நாட்டு எம்பிரானே எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவன் போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றும்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானூர் ஒருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி வருகையன் என்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருகனின் பாதம் போற்றி தமியனே தனிமை தீர்த்தே தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி பேர்ந்து மென் பொய் மையால் கொண்டு அருளிடும் பெருமை போற்றி வார்தனஞ்சயின்று வானோர்க்கு அமுதம் வள்ளல் போற்றி ஆர்ந்தனின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி புவனம் நீர்த்தி காலொடு வானம் ஆனாய் போற்றி உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் இரு ஆயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின் புணர்கிலா புணர்கையானே